ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to இனிமையான நேரங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம லன்ச் பார்ப்போமா? பாருங்கள், இன்றைக்கி வந்து ஒரு ஒரு ஸ்பெஷலான குழம்பு தான். என்னென்னா கருவாட்டு குழம்பு. இது வந்து திருக்க கருவாடு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது வந்து நல்லா மஞ்சள் பொடி போட்டு நல்லா ட்ரை பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து அரை கிலோ. இது வந்து அரை கிலோவே எங்கள் ஊரில் வந்து இதை 650 ரூபா. இந்த கருவாடு கொஞ்சம் காஸ்ட்லி தான். இது வந்து நல்லா பாருங்கள், வார்ம் வாட்டரில் முதல்ல சாதாரண ரெண்டு தண்ணியில் போட்டு அலசி எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து வார்ம் வாட்டரில் போட்டு கொஞ்சம் அதை ஊற வச்சிடணும் ஒரு ஆஃப் அன் ஹவர். அப்போ தான் கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கிடைக்கும். அந்த கடல் மண், அந்த டஸ்ட்டெல்லாம் போயிடும், க்ளீன் ஆயிரும். எடுத்து நம்ம அந்த மாதிரி எடுத்து வச்சிடணும். வச்சுட்டு நம்ம குழம்பு செய்யும்போது குழம்பெல்லாம் பண்ண பிறகு ஃபைனலாக தான் நம்ம கருவாடு போடணும். முதல்ல கருவாடு போட்டால் குழம்புல உடஞ்சிரும், கரைஞ்சி போயிடும், நல்லா இருக்காது. அப்புறம் பாருங்கள், பாக்ஸில் சாதம் வச்சாச்சு. இது முட்டை கிரேவி பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு இன்னொரு சைட் டிஷ் வந்து வாழைக்காய் துவட்டல் பண்ணியிருக்கேன். வாழைக்காய் வந்து அது வந்து சில்லி பவுட்ரு போடாமல் இதை பாருங்கள், ப்ளைனாக தேங்காய் பூ போட்டு பண்ணியிருக்கேன். இது நல்லா அந்த கார குழம்பு, கருவாட்டு குழம்பு, மீன் குழம்புலாம் நல்லாயிருக்கும். இதான் நம்ம செஞ்ச கருவாட்டு குழம்பு. இதில் வந்து வெள்ளைப்பூடு, கத்திரிக்காய் எல்லாமே போட்டிருக்கேன். உங்கள் வீட்டில் முருங்கைக்காய் இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது தனியான காரக்குழம்பு, எதுவும் ஆட் பண்ணாத காரக்குழம்பு. இது வந்து வெஜ்ஜு சாப்பிட்றவங்களுக்கு. இது நம்ம கருவாட்டு குழம்பு நான்வெஜ்ஜுக்கு. இந்த கருவாட்டு குழம்பு எப்படி பண்ணினேன் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு இன்க்ரீடியன்ஸு, செய்முறை எல்லாமே உங்களுக்கு நான் டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் நல்லா செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த கருவாட்டு குழம்புக்கு வந்து இந்த திருக்க கருவாடுன்னு இல்லை, என்ன கருவாடு வாங்கினாலும் இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். இந்த வாழைக்காய் ஃப்ரை வந்து இந்த மாதிரி குழம்புகளுக்கு டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா இதில் வந்து no added chilli powder, pepper பொடி இதெல்லாம் போடலை. ஒன்லி வந்து.